அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 845வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த அறிவில்லாதவர்கள் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்று வள்ளுவர் இந்த குறளிலே அழகாக சொல்லுகிறார். இப்போ ஒருத்தர் தொல்காப்பியத்தை படிச்சதில்லை, ஆனா தனக்கு தொல்காப்பியம் தெரியும், அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிவார். ஆனா அவரு சீவக சிந்தாமணியை நல்லா படிச்சிருக்காரு, தொல்காப்பியத்தை சரியா படிக்கல. உண்மையான அறிவுடையவன் என்ன சொல்லுவான்? நான் தொல்காப்பியத்தை சரியா இன்னும் சரியா முழுசா படிக்கலைங்க, ஆனா சீவக சிந்தாமணியை நான் முழுசா படிச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்றது அறிவுடையவருடைய வாதம். ஆனா அறிவில்லாத என்ன சொல்லுவான்? இப்ப தொல்காப்பியத்தை பத்தி உனக்கு தெரியுமான்னா, ஆஹா நல்லா படிச்சிருக்கிறேனே, அது ஒரு நாவல், தொல்காப்பிய நாவலா? தொல்காப்பியம் என்பது ஒரு தமிழினுடைய முதல் ஒரு இலக்கண நூல். அது இலக்கணம் மட்டுமல்ல, தமிழருடைய வாழ்க்கை முறையையே வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழினுடைய முதல் நூல். இப்போ தெரியாது தெரியாதுன்னு ஒத்துக்கொள்வதுதான் அறிவுடைய. அப்போ தொல்காப்பியத்தை பத்தி இவன் தெரியாம அது ஒரு நாவல்னு சொல்றான்னா, அவன் படித்திருக்கிற சீவக சிந்தாமணியை பற்றி சொன்னாலும் அறிஞர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவன் குற்றமற ஐயம் திரிபு இல்லாமல் குற்றம் இல்லாமல் அந்த நூலை கற்றிருக்கிறான். இந்த நூலை சீவக சிந்தாமணியை கற்றிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்படி கற்றிருந்த நூலை கூட இந்த ஒரு நூலை வந்து கற்காத நூலை கற்றிருக்கிறேன்னு சொல்றான் பாருங்க, அதை கேட்ட பிறகு இவன் உண்மையாக படித்த நூலையும் படிக்காதவனாக தான் கருதுவார்கள் அறிவுள்ளவர்கள் அப்படின்றார் வள்ளுவர். எனவே நாம் தெரியாததை தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளக்கூடாது, அறியாததை அறிந்தது போல் காட்டிக்கொள்ளக்கூடாது, தெரியாததை தெரியாது என்று ஒத்துக்கொள்ள வேண்டும், தெரிந்ததை பகிர்ந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்கு உண்மையான மரியாதை கிடைக்கும். சொல்றார் பாருங்க, கல்லாத மேற்கொண்டொழுகல் கசடர வல்லதுவும் ஐயம் தரும். கல்லாது ஒரு நூலை நன்கு கற்காமல், மேற்கொண்டொழுகல் அந்த நூலை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொள்வது என்னாகும்? கசடர வல்லதுவும் ஐயம் தரும். கசடுனா குற்றம், குற்றமே இல்லாமல் தெளிவாக கற்று உணர்ந்த ஒரு நூலையும் அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது மேல ஐயப்படுவார்கள். ஏன்னா முதல்ல இவன் தெரியாத நூலை தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டானே, எனக்கு திருக்குறள் 1330 குறள் நன்றாக தெரியுங்க அப்படின்னு சொன்னான்னா, சரி ஒரு குறளை சொல்லி அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது, இது எந்த அதிகாரத்தில் வருதுன்னு கேட்டா பெத பதன்னு முழிப்பான். அவன் தான் படிக்கலையே, படிக்காதவன் போய் பெருமையா பேசினா என்ன அர்த்தம்? அப்போ அவன் வேற ஒரு நல்வழின்ற ஒரு நூறு நல்லா படிச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்ப அதை கூட ஐயப்படுவார்கள் அறிவுள்ளவர்கள். ஏன்னா முதல்ல அவன் கோணலா இருக்கிறானே, எனவே அதுதான் சந்தேகத்திற்கு இடமளிக்கும். கல்லாத மேற்கொண்டொழுகல், தான் கற்காத ஒரு நூலை கற்றதாக சொல்லிக் கொள்ளுதல். இங்க ஒழுகல்னா அதை கற்றவர் போல காட்டிக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். கசடற வல்லதும், குற்றமில்லாமல் சிறந்த முறையிலே, வல்லதும் என்றால் சிறந்த முறையிலே கற்றிருக்கக்கூடிய நூலையும் ஐயம் தரும், அதன் மீது சந்தேகப்படுவார்கள். யாரு? அறிவுள்ளவர்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கல்லாத மேற்கொண்டொழுகல் கசடற வல்லதுவும் ஐயம் தரும். இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Fools pretending to know what they have not read will rouse suspicion even in regard to what they have thoroughly mastered. மீண்டும் வாசிக்கிறேன். Fools pretending to know what they have not read will rouse suspicion even in regard to what they have thoroughly mastered. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.